எரேமியாவுக்கு உண்டான வசனம், நீ எழுந்து குயவன் வீட்டிற்கு போ, அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்றார்.
நாலாவது வசனம்.
குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான்.
ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் குயவன் கையில இருக்கிற களிமண், நம்ம குயவன் கையில இருக்கிற களிமண் அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த குயவன் கையில இருக்கிற களிமண் வந்து கெட்டு போனதா நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில எங்கெல்லாம் நம்ம கெட்டு போன பாத்திரமா, நம்ம கெட்டு போன ஒரு களிமண்ணா குயவன் கைக்கு நம்ம வர்றோமோ அப்பதான் அவருக்கு நம்மளை குறிச்ச திட்டம் நிறைவேறுது. ஹல்லேலூயா. வெறுமனே நம்ம வந்து களிமண் களிமண் சொல்லிட்டு இருக்கிறதுல நமக்கு வந்து அது கிடையாது. அவர் வந்து குயவன் கைக்கு களிமண் போயிடுச்சு. பட் அதை வந்து அவர் வந்து வேற பாத்திரமாக வணைய ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் ஒரு நம்மளை குறிச்ச ஒரு திட்டம் இருக்கும். அது நம்ம வந்து அந்த களிமண் வந்து இப்படி குயவன் கையில இருக்கிற அந்த களிமண் வந்து இப்படி பண்ணிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த களிமண் வந்து இல்லை நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு நெளியுது. மறுபடியும் அவரு சரி நான் உன்னை இப்படி அப்படி பண்றாரு, இப்படி இப்படி பண்றாரு. அது இல்லை நான் மாட்டேன் மாட்டேன்னு மறுபடியும் சரி அப்ப நீ இப்படிப்பட்ட பாத்திரமா அப்படி பண்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, சரி இந்த மண்ணு எப்படிப்பட்டதா இருக்குதோ அதைப்படி நான் மாத்தினா உனக்கு நான் ஃபிளெக்சிபிள் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதை வேறே பாத்திரமாக அதை வணைந்தார். ஹல்லேலூயா. பாத்திரம் வந்து எப்படின்னா, இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க வரோம்னா, ஆவியானவர் தான் இதை நான் வந்து எதுவுமே நான் எடுக்கல. இப்போ நான் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து தான் நான் ஆண்டவருடைய கிருபையில ஆவியானவர் கொடுக்கிறபடி நான் எடுத்தேன். எப்படின்னா அந்த பாத்திரம் வந்து எப்படிப்பட்டதா இருக்குன்னா, கனமான பாத்திரமாவும் இருக்குது, கனவீனமான பாத்திரங்களும் இருக்குது. அப்படிதானே? பாத்திரங்கள் எடுக்கிறப்போ மண்பாண்டத்தை பார்த்தா நார்மலா யாருமே வந்து விரும்ப மாட்டாங்க, அழுக்கான பாத்திரத்தெல்லாம். பட் இன்னைக்கு சொன்னது மாதிரி ராஜ பாத்திரம், அது வந்து அரண்மனையில் இருக்கப்பட்ட பாத்திரம். பட்டு அது வந்து அங்க தாவீதின் சாலமோனுடைய அரண்மனையில இருக்கிறப்போ அந்த பாத்திரம் வந்து